வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில மன்னார் காற்றாலை போராட்டம் ஒரு வெகுஜன போராட்டமாக மாறிவிட்டதோ என்ற தோற்றம் ஒன்று நேற்று பார்க்கக்கூடியதா இருந்தது. அது பற்றி ஒரு விரிவான தகவல் செய்தி உண்டு. அடுத்தது, நேற்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி ஒரு கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அவர் வெளியில வந்த பொழுது தேசிய தலைவருக்கு தகுதியான ஒரு நிலைப்பாட்டில தான் மஹிந்த ராஜபக்சவை சிங்கள மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும், நாமல் தனது தாய் தந்தையருக்கு ஒப்பானவர் என்று சொல்லி ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது சரியா தெரிஞ்சு கொண்டு கதைச்சாரோ தெரியாத கதைச்சாரோ தெரியவில்லை, அல்லது அவருடைய நிலைப்பாடு என்னன்றது அவர் ஒரு ராசதந்திரமாக கூட இருக்கலாம் என்ற மாதிரி தான் எண்ணக்கூடியதாக இருந்தது. அது பற்றிய தகவல் உண்டு. அடுத்ததாக இந்த போதை வஸ்துக்களுடைய தயாரிப்பு, உற்பத்தி, வியாபாரம் எல்லாம் நின்று போச்சு என்று பார்த்தால் இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது. நாவலப்பட்டியிலே ஒரு குடும்பத்தை என்னுடைய வீட்டை போய் பரிசோதனை செய்த இடத்துல அங்க கொஞ்சம் ஐஸ் போதை பொருட்களும் ஐஸ் போதை போதை பொருள் தயாரிப்பதற்கான உபகரணங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. இது பற்றிய தகவலை செய்தியை பார்க்கலாம். இன்றைக்கு கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவில் பதிவிட்டு விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் ஒரு வெகுஜன போராட்டமாகவோ மாறிவிட்டதோ என்ற அளவுக்கு நேற்றைய போராட்டம் ஒன்று ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தியிருந்தது. வீதி அப்படியே முழுவதும் மக்கள் திரளாக திரண்டிருந்தனர். போலீசார் ஒரு தடியடியை நடத்தி ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் மக்களை விரட்டி அடித்ததுக்கு பிறகு இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்று சொல்லி நிற்கிற இதை பார்க்கும் பொழுது இது ஒரு வெகுஜன போராட்டமாக மாறிவிட்டதோ என்ற மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வந்ததாக தெரிகிறது. அதே நேரத்தில் நிறைய சிங்கள மக்களும் பதாதைகளுடன் அந்த போராட்டத்தில் இணைந்திருந்தது. இது ஒரு வெகுஜன போராட்டமாக மாறிவிட்டதோ என்ற காட்டுற மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு வந்திருந்தது. இதில் என்னென்றால் இந்த காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தோட சேர்ந்து மக்கள் நினைக்கணும் என்னன்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு காட்ட வேண்டிய சில நடவடிக்கைகள் இன்னும் இருக்குது. இந்த கனிம வ வள மணல் இருக்குத்தானே, இந்த செலிக்கான் என்று சொல்லக்கூடிய மணல் அல்லது இல்மனைட் என்று சொல்லக்கூடிய இந்த மணல், இந்த மணலையும் அகழ்ந்து அகழ்ந்து நிறைய ம மணலை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும். இதை தடுக்க வேணும் என்று சொல்லி ஒரு இளைஞர் கூட்டம் பட்டாளமாக போராட்டத்தில் இறங்கி இருந்தது. அவர்கள் இணைந்து இந்த இடம் வந்து இந்த மணல் அகழ்வு நடக்கிறது வில்பத்து காட்டை அண்டிய பகுதிகளில் மன்னாரை தாண்டி அங்கால புத்தளத்துக்கும் அந்த இடம் அந்த இடங்கள்லாம் நடக்குது. அங்க உள்ள கிராமங்களில நிறைய சிங்கள மக்கள் இருக்கணும். அந்த சிங்கள மக்களும் இணைந்து வந்து இன்றைக்கு பதாதைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டதாகத்தான் அந்த தோற்றம் அளித்ததை பார்க்கக்கூடிய இருந்தது. இதிலிருந்து கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருந்தனும், வெறிச்சோடி போயிருந்த தெருக்கள் எல்லாம் வெறிச்சோடி போயிருந்தது. பேருந்துகள் அதிகமாக ஓடவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதில் பார்க்கக்கூடியதாக சில பேருந்து நிலையங்களையும் மற்றது பஸ் டிப்போவை எல்லாம் பார்த்த பஸ்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை காணக்கூடிய இருந்ததும். அன்ப அடுத்ததாக மீன் பிடிக்கிறதுக்கு மக்கள் போகவில்லை என்பதை மக்களை பார்க்காமலுக்கு அந்த கடற்கரையில் உள்ள வள்ளங்கள் எல்லாம் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை பார்க்கும் பொழுது மக்கள் மீன் பிடிக்கவும் போகவில்லை, இந்த போராட்டத்தில் எல்லோரும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றதை நம்பக்கூடிய இருந்தது. அதே நேரத்தில் ஒரு சந்தேகம் ஒன்று எனக்கு இருக்குது. இப்போ வந்து அணு மின் நிலையம் அல்லது எரிசக்தி மூலம் இயங்குகிற மின் நிலையங்கள் இவையெல்லாம் ஒரு ஆபத்தானவை. அணுமின் நிலையம் எல்லாம் ஒரு பயங்கர ஆபத்தானது. உலக நாடுகள் எல்லாம் அணுமின் நிலைய நிலையங்களை அகற்றி கொண்டிருக்குது. பிரான்சில் எல்லாம் இருபது மின் நிலையம் ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன், மற்ற எல்லாத்தையும் அகற்றிடுது. ஜெர்மனி நிறைய அணுமின் நிலையங்களை அகற்றி கொண்டிருக்குது. ரஷ்யா அகற்றி கொண்டிருக்குது. ரஷ்யா தான் ஒரு அணுமின் நிலையத்தை இந்தியாவுக்கு வழங்கி அந்த அணு நிலையத்துக்கு மக்கள் போராட்டம் எல்லாம் நடத்தி அந்த அணுமின் நிலையமும் சரியா இயங்காத நிலையில இருந்து கொண்டிருக்குது. ஆனால் அணுமின் நிலையங்கள் எல்லாம் மக்களுக்கு ஆபத்தானவை. ஒரு சின்ன கசிவு வந்தாலே துளைஞ்சுது என்ற அளவுக்கு இருக்கிறபடியால் அணுமின் நிலையங்களை எதிர்க்கிற சரி. மற்றது மின் சக்தியால் இயங்குறது அல்லது எரிபொருளால் இயங்குற நிலையங்களும் கொஞ்சம் ஆபத்தானவை. எரிபொருளால் எரிக்க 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 அந்த புகை மாசுபடுதல், அதை சுற்றி இருக்கிற மக்கள் இடங்களில் எல்லாம் புகை மூட்டங்கள் அப்படி இருக்கிறது, சத்தம் எல்லாம் இருக்கிறது. இதுகளெல்லாம் இரண்டாவதுக்கு அது ஒரு அதையும் மக்கள் எதிர்க்கிறதுக்கு சரி. இதுல வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவு. ஏனென்றால் எரிபொருள் வேணும் மக்களுக்கு. என்னத்தை நாங்கள் எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்தினாலும் உங்களுக்கு எரிபொருள் தேவை. எங்களுக்கு சூச்சி போட்டோம் லைட் எரிய வேணும். ஆனால் போராட்டம் பெரிய ஏன் எதுக்குன்னு தெரியாம போராட போறோமோ என்ற யோசனை என்ற எண்ணம் பெறபடியாக தான் நான் சொல்றேன். ஏனென்றால் இந்த நீர் மின் நிலையங்கள் வந்து ஆபத்து இல்லாதவை, மாசுபடுத்தாது, சத்தம் குறை, சத்தம் போட்டாலும் அதுவும் அந்த குடிமகன்களுக்கு அதுவும் சத்தம் இருக்குது. மற்றது புகையை தள்ளாது, தன் நீர்ல சுற்றி அந்த மின் நிலையம் இயங்குறதால பெரிய மாசுபாடு இல்லை என்று எடுத்துக்கொண்டால், அடுத்ததாக இந்த காற்றாட்டி மின் நிலையங்கள் தான் அடுத்ததாக ஒரு பாதுகாப்பானது. இதுல வந்து ஒரு சுற்றுச்சூழலை பாதிக்கிறது என்று சொல்லி என்னது சொல்லி முறையில் மழை பெய்கிறத தடுக்கும் என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று இருக்குது. மழை பெய்கிற கருத்து தடுக்கிறோம் என்றால் இந்த மழை முகில்கள் எவ்வளோ மீட்டர் அடிக்கு மேலே தான் நின்று மழை முகில் பெய்கிறது. மலை மாதிரியான இடங்களில இந்த காற்றாலைகள் இருந்தால் அந்த மலை முகடுகளுக்குள்ள இருந்து மழை பெறதை தடுக்கிறதுக்கு என்று சொல்லலாம். இலங்கை போல இடத்துல ஒரு தரையான இடத்துல கடற்கரை உள்ள இருக்கிற காற்றாலைகளால மழை முகிலை திருப்பி அனுப்பும் என்று சொல்ற அளவுக்கு இல்லை. பறவைகளுக்கு ஆபத்து என்று சொல்லினும் இப்படி ஒரு உற்பத்தி ஒரு ஒரு த ஒரு மனிதனுக்கு வேண்டிய ஒன்று நடக்கல சில சில நிகழ்வுகள் நிகழும். அதே நேரத்தில் பறவைகள் முழுக்களும் செத்து செத்து அந்த காற்றாலைக்கு கீழே இருக்கிறதாகவும் தகவல்கள் இல்லை. ஒன்று இருக்கு. அதுக்கும் பறவைகளுக்கு உணர்வு திறன்கள் எல்லாம் நிறைய இருக்குது. காற்றாடி வரைக்கும் அதுகள் விலத்தி போகக்கூடிய இருக்கு. ஒன்று ரெண்டு அடிபட்டு போகும் குஞ்சுத்தனமானது, மற்றது வௌவால் போன்றதுகள் அடிபட்டு போறது இருக்கலாம். அதை வச்சு கொண்டு இங்கே பிரச்சாரம் செய்து இந்த இதுக்கு எதிராக போராடினுமோ என்ற எண்ணம் இருக்கு எனக்கு. அப்போ அது மற்றது சத்தம், சத்து ஒலி மாசு என்று சொல்லினோம். பக்கத்துல குழந்தைகள் இருந்தால், வீடு பக்கத்துல வீடு இருந்து குழந்தை பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் உறங்க உறக்கம் கெடும். மற்றது பெரிய வயோதிபர்களுக்கு அப்படியான நிலை இருக்குது. பொதுவாக மனிதர்களுக்கு சத்தம் கூட இருந்தால் ஒரு அலர்ஜி ஒன்று இருக்குது என்றதையும் ஏற்றுக்கொள்ளலாம். அப்போ மக்களினுடைய குடியிருப்பு இல்லாத இடங்கள்ல கொண்டு இதை நிறுவுறது சரிதானே? ஏனென்றால் எங்களுக்கு மின்சாரம் தேவை. இப்ப பங்கு தந்தைகள், மன்னாரில் உள்ள பங்கு தந்தைகள் சொல்ற சில கருத்துக்கள் எனக்கு மாதிரியா இருந்தது. என்னென்று பிரிஞ்சு கொண்டு தான் சொல்லினுமோ புரியாம சொல்லினுமோண்டு ஒரு டவுட் ஒன்று இருந்தபடியே அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்கு தான் நான் இந்த கருத்தை எடுத்து வைக்கிறேன். ஏனென்றால் இனிமேல் காலத்துல இந்த கருத்து போய் சேர்ந்த சில ஒரு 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 பங்கு தந்தையே அல்லது யாராவது இல்லை பார்க்க நேர்ந்தால் ஓ இப்படி ஒன்று ஒன்று சிந்திக்கிறதுக்கு இடம் இருக்கின்றபடியா சொல்றோம். ஏனென்றால் அவர் ஒரு பங்கு தந்தையர் சொல்றார், மன்னார் வந்து கடல் மட்டத்துக்கு பதிவான இடத்துல தான் இந்த மன்னார் கிராமங்கள் இருக்குது. மழை பெய்தால் இந்த தண்ணீர் மேலே போய் கடல்ல போய் சேராது. ஏனென்றால் கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கிறபடியால், இந்த மழை நீர்கள் தேங்கி நிற்கிறபடியால் நாங்கள் காற்றாலேயே எதிர்க்கிறோம்னு சொல்றோம். காற்றாலை எதிர்க்கிறதுக்கும் இந்த மழை நீருக்கும் என்ன சம்பந்தம்? மழை பெய்யாதுன்னு சொல்லிக்கணும். காற்றாலை இருந்தால் பிறகு என்ன வெள்ளம் போடும், இப்படி ஒன்று இருக்கு. சரி, ஒரு மாதிரி ஒரு அனர்த்தத்துல மழை பெய்துன்னு வைப்பான். மழை பெய்தால் இந்த காற்றாலைகள் என்ற சுழற்சியில கொஞ்சம் ஆவியாகி கா தண்ணீர் குறையிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கக்கூடிய, மீண்டும் தண்ணீர் கூடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ இந்த நிலங்கள், நிலம் வந்து மன்னாருடைய நிலப்பிறப்பு கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கிறதால வார அனர்த்தங்களுக்கும் இந்த காற்றாலைக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரி இருந்தது. ஏனென்றால் மக்களுக்கு க மின்சாரம் தேவை. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி இப்படி இப்படி ஒரு அபாயம் இல்லாத வளர்ச்சியை நோக்கி போறது நல்லது. இதை வரவேற்கும் மொழிய ஒரு எதிர்த்து கொண்டு நிற்க கூடாது என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வேற ஒரு மணல் அகழ்வு நிப்பாட்ட வேணும் உடனடியாக. மற்றது நகரங்களுக்குள்ள கொண்டு வந்து அந்த காற்றாலைகள் அமைக்கிறோண்டா ஏற்றுக்கொள்ள முடியாது. கொண்டு போய் எங்கேயும் கடற்கரை வழியே ஆட்கள் இல்லாத இடங்கள்ல அதை நிறுவுங்கன்னு சொன்னால் அதுவும் சரி. அணுமின் நிலையம் எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை விட்டு போட்டு இந்த பங்கு தந்தைகள் சொல்லுற கருத்துக்கும் இந்த காற்றாலைக்கும் என்ன சம்பந்தம் என்றது ஒரு கேள்வியா இருந்தது எனக்கு. இது ஒரு செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக, நேற்றைய தினம் வீதி ஒழுங்கு மீறல் மற்ற போலீசாரோட தரக்குறைவாக பேசியது என்ற குற்றச்சாட்டில் அர்ச்சுனா ராமநாதன் போலீஸுக்கு வரவழைக்கப்பட்டு நேற்றைய தினமே கைது செய்யப்பட்டு உடனடியாகவே அவர் பிணையில விடுவிக்கப்பட்டுட்டார். அது சரீர பிணை, காசு பிணை என்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விடுவிக்கப்பட்டு அவர் போயிட்டார். அவர் வெளியில வந்து சொன்ன கருத்து தான் ஒரு வித்தியாசமாகவும் மனதுக்கு நெடு நெருடுற மாதிரியும் இருந்தபடியால் அந்த கருத்தை சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். பெரிய அதிர்ச்சி எனக்கு அளிக்காவிட்டாலும், ஏனென்றால் அவர் மாறி மாறி ஏதாவது ஒன்று கதைப்பார். அவருக்குன்ற ஒரு ஆக்கள் இருக்கணும், ஆதரவாளர் இருக்கணும் என்ற மாதிரி இருக்குது. அவர்களுக்காக அவர் அது சில கருத்துக்களை சொல்லுவார். இன்றைய சொன்ன கருத்துக்கு எதிர்மாறையா இதுக்கு ஒரு நியாயப்படுத்தலுக்கும் இன்னொன்றை சொல்லி போட்டு அவர் தப்பி போயிடுவார். அடுத்த அடுத்த நிகழ்வுக்கு போயிடுவார். வேறு வேறு ஒன்றை மாற்றி செய்யகள் இதெல்லாம் மறந்து போயிடும். இப்படியெல்லாம் இருக்குது அவருடைய பேச்சு வழக்குகள், கருத்துக்கள் இருக்கிறது. இருந்தாலும் எனக்கு வந்து தாய் தந்தையற்ற தனக்கு நாமல் ராஜபக்சவும் தன்னுடைய சகோதரியும் ஒரு இந்த இயற்கையால் கொடுக்கப்பட்ட மாதிரியும், மற்றது இந்த இலங்கையில இனப்படுகொலை நடந்த பொழுது முக்கு முற்று முழுதாக மக்கள் எதிர்த்தது முழுக்க இந்த ராஜபக்ச குடும்பத்தை. அது என்ன ஒரு நியாயப்படுத்தல் இருந்தாலும் அதை கதைக்காமலுக்கு விடுறது நல்லதொழிய ராஜபக்சவை தேசிய தலைவருக்கு ஒப்பானவர் என்ற மாதிரியும், அவரும் ஒரு சிங்களவர்களுடைய நாயக்கர், என்னுடைய தலைவனும் என்னுடைய தலைவர்கள் என்னுடைய மக்களுடைய நாயக்கராக இருக்கிறபடியால் நான் என்னுடைய தலைவனை வேண்ட மாதிரி சிங்கள மக்களும் அங்க அவரை தலைவனாக வேண்டிக் கொள்ளணுமா, நான் காட்டி கொடுத்துட்டேன் எல்லாம் சொல்றதெல்லாம் அதிகப்படியாக என்னத்துக்கு கதைக்கிறார் என்ற மாதிரி இருந்தது. ஏனென்றால் சரி, அதுவும் போக அர்ச்சுனா ராமநாதனுடைய வழக்கு நடைபெற்ற இடத்துல தயாராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய வழக்கறிஞர்களும் தயாராக இருந்ததாகவும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சாகர காரியவாசம் அவர்களும் அதில் அமர்ந்திருந்ததாகவும், வழக்கு முடி முடிந்து அவரை விடுதலை செய்யப்பட்டது பிறகு, பிணையில விடுது விடுவிக்கப்பட்டது பிறகு வெளியில வந்த நாமல் ராஜபக்சவும் அர்ச்சுனா ராமநாதனை தன்னுடைய ஒரு சகோதரன் மாதிரியான ஒரு ஆள் என்று சொல்லி போட்டு போறார். நட்பு ரீதியில எல்லாரும் நட்பாக இருக்கிறது நல்லதுதான். அவர் சொல்லி போட்டு போறது இருந்தாலும் அவர் கூட சில வேளையில அர்ச்சுனா ராமநாதனை ஒரு தமிழ் மக்களிடையே ஒரு பிரிவினையை ஊட்டுவதற்காக சொல்லி போட்டு போறார் என்று சொன்னார் கூட, அர்ச்சுனா ராமநாதனும் அந்த கருத்தை வழிமொழிகிற மாதிரி சொன்னது ஒரு மாதிரியா இருந்தது என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த செய்தியை பார்க்கலாம். இலங்கை முழுவதும் இந்த போதை வஸ்து கலாச்சாரம் பல்கி பெருகி போயிருக்குது. போலீசாருடைய நடவடிக்கைகள்ல நிறைய கைப்பற்றப்பட்டு கனக குற்றவாளிகள் பிடிபட்டு உள்ளுக்கு தள்ளப்பட்டாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சமீபத்தில் நாவலப்பிட்டியை சேர்ந்த ஒரு குடும்பஸ்தரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்து கொண்டு போய் விசாரித்த இடத்துல அவரும் ஒரு போதைப் பொருள் விநியோகிஸ்தர் என்று சொல்லியும் அதை தயாரிக்கிறவர் என்ற மாதிரி தெரிஞ்சு போலீசார் மோப்ப நாயை எல்லாம் கொண்டு வந்து அப்படியே தேடுதல் நடத்தின பொழுது அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு மூன்று வீடு அந்த அந்த குற்றச்சா குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு இருக்கண்டும் அந்த ரெண்டு மூன்று வீடுகளையும் சோதித்த இடத்துல ஒரு வீட்டில் போதைப் பொருட்களும் போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான உபகரணங்களும் கிடைக்கப்பட்டதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதே நேரத்தில் கரக்கட்டாண்டு சொல்லி ஒரு ஒரு குற்றவாளியை தடுத்து வச்சிருக்கணும் போலீசார். அவரும் ஒரு பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுற பாதாள உலக குழுவில ஒருவராக இருந்தவர் என்று சொல்லி அவருக்கு நீண்ட காலமாக தடுத்து வச்சிருக்கணும் என்று சொல்லியும் அவர் மீது குற்றச்சாட்டு ஒன்றையும் இல்லாமலுக்கு சட்டு தடுத்து வச்சிருக்கிறது. தாங்கள் பெரிய மன வருத்தத்துக்கு ஆளாகிட்டோம் என்று சொல்லி அவருடைய கரக்கட்டாவனுடைய தந்தையார் ஹியூமன் ரைட்ஸ் கொமிஷனுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்படுவோரின் ஒரு ஆணையத்தில் கொண்டு போய் முறைப்பாடு கொடுக்கிறதாக ஒரு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். தன்னுடைய மகனுக்கு கரக்கட்டாண்ட தன்னுடைய மகனுடைய மனைவி பிள்ளைகளை பார்க்க விடவில்லை, அவருக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு இல்லை, அவருக்கு ஒரு மருத்துவ வசதி கிடைக்கவில்லை, துன்புறுத்தி கொண்டு வச்சு கொண்டிருக்கணும், ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை. அவரை விசாரணை நடத்தப்பட்டு என்ன குற்றவாளி என்று சொல்லி என்றாலும் வச்சிருக்கலாம், இது ஒரு மனித உரிமை மீறல் என்று சொல்லி வலிந்து காணாமல் ஆக்கப்படுவோருக்கான ஆணையம் என்ற ஜெனீவாவில் உள்ள மனித உரிமை ஆணையத்தினுடைய ஒரு பிரிவுக்கு தாங்கள் முறைப்பாட்டை கொடுக்க போறதாகவும் கொடுத்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. சரி நண்பர்களே, இன்றைய செய்தியை இதோடு முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வந்து இணைபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை நினைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.